Hi friends, welcome to Vaanavil lifestyle. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நானே தான் வீடியோ எடுத்தேன். கொஞ்சம் அப்படி இப்படி இருந்ததை கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. ஒரு ட்ரைபேட் வாங்கிட்டு நீட்டாக போடலாம். இன்றைக்கி மார்னிங் வந்து பூஜையெல்லாம் முடித்தாச்சு. காலையில் ஏர்லி மார்னிங் எந்திரிச்சாச்சு. பூஜையெல்லாம் முடிச்சுட்டு வாங்க இன்றைக்கி என்ன பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம ஒரு காஃபி சாப்பிட்றலாம். காஃபி சாப்பிட்டா தான் நம்ம அடுத்து என்ன பண்ணுறது அப்படின்னே வந்து நம்ம டிசைட் பண்ண முடியும். குளிருக்கு ஃபஸ்ட்டு ஏதாவது சூடாக குடிச்சிக்கலாம். அப்புறம் இந்த திராட்சை இருக்குது வீட்டில். 1 வீக் ஆகுது வாங்கி, யாரும் சாப்பிடவே இல்லை. சரி, அதை இன்றைக்கி ஏதாவது பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ட்ரிங்க் மாதிரி ரெடி பண்ணிட்டா மார்னிங் பசங்க எழுந்த உடனே கொடுத்துக்கலாம் அப்படின்னு. அதுக்கு திராட்சையை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அதை ஒரு தண்ணி ஊற்றி கொஞ்சம் அப்படியே சூடாக்கி பாயில் பண்ணிக்கலாம். நல்லா தேவையான அளவுக்கு நல்லா தண்ணி ஊற்றிக்கலாம். உங்களுக்கு எத்தனை பேர் இருக்கீங்களோ அதுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி ஊற்றி மூடி வச்சிடலாம். திராட்சை வந்து கேன்சருக்கெலாம் ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. முக்கியமாக லேடிஸ் வந்து ரெகுலராகவே இதை வந்து குடிக்கிறது ரொம்ப நல்லது. எங்கே சொல்கிறோம், நம்ம செய்யவே மாட்டேங்கிறோம். நானும் அப்படி தான். சரி, இன்றைக்கி இருக்குது, அதை வேஸ்ட் பண்ணக்கூடாது அப்படிங்கிறதுக்காக செய்யறதுக்காக ஸ்டார்ட் பண்ணிட்டேன். அதை அப்படியே கொஞ்சம் வேக விட்டுட்டு மாடிக்கு வந்துட்டேன். கிளைமேட்டு சூப்பராக இருந்துச்சு. பாருங்கள், பனியெலாம் பயங்கரமாக இருக்குது. பனி எப்படி கொட்டுது பாருங்கள். இதெல்லாம் வந்து மார்னிங் சீக்கிரமாக எழுந்தால் தான் பார்க்க முடியுது. சூப்பராக இருக்குல்ல? நீங்கள் எத்தனை பேர் வந்து சீக்கிரமாக எழுந்திருப்பீங்க அப்படின்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். சரி, நம்ம போயிட்டு ரெடி ஆயிடுச்சான்னு பார்க்கலாம். பாருங்கள், நல்லா பபுள்ஸ் வந்துருச்சு. நம்ம மிக்சியில் போட்டு அரைக்கலாம். ஆனால் வந்து அது கொட்டையோடு சேர்ந்து கசகசப்பாக கசப்பாக இருக்கும். அதனால் நம்ம இந்த தடவை இப்படி பண்ணுறோம். நல்லா மத்து வச்சு நல்லா மசிச்சு விட்டுட்டு பாருங்கள், நல்லா மசிச்சுட்டு ஒரு ஸ்ட்ரெயினர் வச்சு ஸ்ட்ரெயின் பண்ணிக்கலாம். டயட் ஃபாலோ பண்ணுறவங்க இதை ஒரு டீடாக்ஸ் ட்ரிங்க்ஸ் மாதிரி கூட எடுத்துக்கலாம்.
அப்படியே ஸ்ட்ரெயின் பண்ணி குடிக்கும் போதே சூப்பராக இருந்துச்சு. உங்களுக்கு தேவைப்பட்டது அப்படின்னா நீங்கள் நாட்டு சக்கரை போட்டுக்கலாம். ஆனால் இதுவும் நல்லா புளிப்பாக ஒரு மாதிரி சூப்பராகவே இருந்துச்சு. நான் பசங்களுக்கு மட்டும் கொஞ்சம் நாட்டு சக்கரை போட்டு கொடுத்துட்டேன். நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்னு. அப்புறம் லஞ்ச் ப்ரிப்ரேஷன் பண்ணணும். லஞ்ச் பாக்ஸ் recipe என்ன பண்ணுறது அப்படின்னு யோசிக்கும் போது சரி பூண்டு சாதம் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பூண்டு தான் வந்து தட்டிகிட்ருக்கிறேன். கொஞ்சம் ஹெல்த்தியாகவும் இருக்கும், கொஞ்சம் ஈஸியாகவும் ப்ரிப்பேர் பண்ணிடலாம், அதுக்காக தான். இந்த பக்கம் வந்து மிளகு சீரகம் அதையும் வந்து பவுடர் பண்ணி வச்சுக்கலாம் அப்படின்னு. பாருங்கள், எண்ணெய் காய வச்சு கொஞ்சம் உளுந்து, கடலைப்பருப்பு, பச்சை மிளகா, வேர்க்கடலை, அப்புறம் நம்ம தட்டி வச்சுருக்கிற பூண்டு போட்டு நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். கொஞ்சம் ஃப்ரை ஆனதுக்கப்புறம் அதில் சால்ட்டு, தேவையான அளவுக்கு சால்ட்டு, அப்புறம் மஞ்சத்தூள், கொஞ்சம் பெருங்காயத்தூள் போட்டுக்கிட்டிங்கன்னா அந்த பூண்டுக்கும் அந்த பெருங்காயத்தூளுக்கும் நல்லா வாசனையாக இருக்கும். அப்புறம் மிளகாய்த்தூள் போட்டுட்டு நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். அவ்வளோதான். அந்த பூண்டு கிறிஸ்பி ஆனோடனே நம்ம கொஞ்சம் ஆஃப் பண்ணிவிட்டு சாதம் போட்டு அப்படியே கிளறிக்கலாம். தேவைப்பட்டால் நெய் ஊற்றிக்கலாம். நான் பசங்களுக்கு லஞ்ச் பாக்ஸுங்கிறதுனால நெய் ஊற்றிருக்கேன். அப்படியே அந்த பூண்டு சாதத்து கூட அப்படியே ஒரு ஆம்லேட் வச்சு சாப்பிட்டீங்க அப்படின்னா சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். நான் வீட்டில் இருக்கிறத வச்சு என்ன பண்ணலாம் அப்படிங்கிறத தான் நான் பண்ணியிருக்கேன். ஏன்னா அடிக்கடி கடைக்கு ஓடுற ஆள் கிடையாது நான். இருக்கிறத வச்சு என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி ஈஸியாக recipe பண்ணியிருக்கேன். உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள். பாய். இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம்.